பிளஸ் டூ தேர்வில் 97.45% tiruppur மாவட்டம் முதல் இடம் பிடித்து சாதனை. tiruppur மாவட்டத்தில் 23,849 மாணவர்கள் தேர்வு எழுதியுள்ளனர். இதில் மாணவர்கள் 10,440 பேரும் மாணவிகள் 12,802 பேரும் என மொத்தம் 23,252 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதன் சதவிகிதம் 97.45 ஆகும். தமிழகத்தில் முதல் இடம் பிடித்து tiruppur மாவட்டம் சாதனை படைத்துள்ளது. கடந்த ஆண்டு இரண்டாவது இடம் பிடித்திருந்தாலும் அதற்கு முன்னதாக 2019, 2020ஆம் ஆண்டுகளில் முதல் இடம் பிடித்து சாதனை படைத்தது. நடப்பாண்டு முதல் இடம் பிடித்ததால் 3 முறை முதல் இடம் பிடித்த மாவட்டம் என்ற பெருமையை tiruppur மாவட்டம் பெற்றுள்ளது. சாதனை படைத்த மாணவர்களை tiruppur மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் மற்றும் கல்வி அதிகாரி கீதா மற்றும் ஆசிரியர்கள் பலரும் பாராட்டினர். இதேபோல் அரசு பள்ளி அளவிலும் 95.75% பெற்று tiruppur மாவட்டம் முதல் இடத்தை பிடித்துள்ளது. tiruppur மாவட்டத்தில் 77 அரசு பள்ளிகள் உள்ள நிலையில் 4548 மாணவர்கள், 5935 மாணவிகள் என மொத்தம் 10,483 பேர் தேர்வு எழுதினர். இதில் மாணவர்கள் 4274 பேர், மாணவிகள் 5763 பேர் என மொத்தம் 10,037 பேர் தேர்ச்சி அடைந்துள்ளனர். மாவட்டத்தில் தேர்ச்சி பெற்ற 23,242 மாணவர்களும் தங்களது உயர்கல்வியை தொடர வேண்டும் என tiruppur மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் தெரிவித்துள்ளார். tiruppur மாவட்டத்தில் பிளஸ் டூ தேர்ச்சி விகிதத்தில் 97.45% பெற்றுக் கொடுத்த மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஆசிரியர்களுக்கு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மற்றும் அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் எனது வாழ்த்துக்கள். tiruppur மாவட்டத்தில் தேர்ச்சி பெற்ற 23,242 மாணவர்களும் உயர்கல்வி தொடர வேண்டும், நன்றாக படிக்க வேண்டும் என்பது எனது அன்பான வேண்டுகோள். மேலும் அரசு பள்ளி மாணவர்கள் தேர்ச்சி விகிதத்தை பொறுத்தவரை 95.75% அரசு பள்ளி மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இது மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மாணவர்கள், ஆசிரியர்களின் கடின உழைப்பால் தான் நாம் முதல் இடத்தை அடைய முடிந்தது. முதன்மை கல்வி அலுவலர், மாவட்ட ஆட்சியராகிய நாங்கள் எல்லாம் சிறு வழிகாட்டுதல் மட்டுமே. அது மட்டுமின்றி tiruppur மாவட்டம் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி விகிதத்தில் 3வது முறை முதல் இடம் பெற்றது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். tiruppur மாவட்டத்திலே 97.45% தேர்ச்சி விகிதத்தை +2 தேர்விலே 97.45 தேர்ச்சி விகிதத்தை பெற்றுக் கொடுத்துள்ள அன்பு மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் உள்ளிட்ட அரசு துறை சார்ந்த அலுவலர் பெருமக்களுக்கும் tiruppur மாவட்டத்தில் உள்ள அனைத்து பொதுமக்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலே எனது மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்விலே தேர்ச்சி பெற்றுள்ள 23,242 குழந்தைகளும் மாணவர்களும் மாவட்ட ஆட்சியர் என்ற முறையில் மாவட்ட நிர்வாகத்திலே எனது வேண்டுகோள் என்னவென்றால், 23,242 மாணவர்களும் உயர்கல்வியிலே சேர வேண்டும், கல்லூரிக்கு செல்ல வேண்டும், ஹையர் எஜுகேஷன் அவங்க சேர வேண்டும், நன்றாக படிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அரசு பள்ளி மாணவர்களின் தேர்ச்சி விகிதத்தை பொறுத்தவரை 10,483 மாணவர்கள் தேர்வு எழுதி 10,037 மாணவர்கள், அதாவது 95.75% தேர்ச்சி பெற்றுள்ளனர்.